சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
அப்படிங்கிற
ஐயோ மாடு யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
கவர் பண்ணி எடுத்துருக்காங்களா?
இருங்க. தம்பி மஞ்சள் டவுசரு.
வாங்க வாங்க வாங்க.
என்ன தம்பி வரேன்னு சொல்லவே இல்லை.
இந்த மாமாடு கண்டு
சரி சரி சரி. இது அதுவா? சரி.
உங்களுக்கு முன்னாடி பைக் போகுங்க. நம்ம கமிட்டி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. எந்த ஒரு திருப்பதி சொல்லிருங்க, பஞ்சாயத்து டிரைவர் சொல்லிருங்க. சீட்டு வாங்குறாரு பின்னாடி
ஓட்டாளியே.
முன்னாடி போய் போருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள் நடக்க இருக்கிற தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே 13 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அவர்கள் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு கிராம பெரியவர்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை புதுப்பாட்டி கோமாளி அம்மன் துணை வேலட்டாகுடி நீலேஷ், தானாவேல் காளிமுத்து சேர்வை, புதுப்பட்டி ஜெகதீசன், திருச்சி முசிறி ரமேஷ்,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, மெதுவாக போட்டோம். வண்டியை மெதுவாக தான் வருங்க. ஒரு மாதிரி ஆஞ்சி
காஞ்சிரங்கால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா மலைராஜ், சிவரங்குளத்தைச் சேர்ந்த சந்திகிறான், கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவார் சிவபாலன். போடுங்க போடுங்க. திருவண்ணாமலை சேர்ந்த கல்லூரி காளியம்மன் துணை வேண்பது மெதுவாக போட்டு ஒன்றா வச்சுருங்களா. ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கிற தேர்ந்தெடுக்க வேண்டிய பந்தயத்திலே 13 வண்டி. போடு போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் இருக்கிறாங்க. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதலாவதாக திருவாரூர் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வீடு புதுப்பட்டி காளியம்மன் நினைவாக மருந்துகிறார். வேண்முவாப்பா வேண்முவா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு
அந்த பக்கம் மாறிக்க, அந்த பக்கம் ஃபுல்லாக மாறிக்க, ஃபுல்லாக மாறு.
மருது இரண்டாவது நம்முடைய அரிகரை வேங்கை சேர்வா கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ.கே.
ஃபுல்லாக மாறு. அப்படியே இந்த ரெண்டை விட்டுருவோம், ரெண்டை விட்டுருவோம்.
கிருஷ்ணமூர்த்தி. மூன்றாவது உடப்பா சத்தியம்பலம் திருவாரூரை சேர்ந்த விரதத்தை நாச்சியப்பன் உச்சப்பள்ளி சேர்ந்த மல்லப்ப நினைவாக தில்லை நாயகி.
மெதுவா அப்படியே லெஃப்டில் மாறிக்க, லெஃப்டில் மாறிக்க, லெஃப்டில் மாறிக்க.
போடுமே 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 பைக்கப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடிகள்.
மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம். சரி,
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா அதிகரையா புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளத்தைச் சேர்ந்த ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தியா? வேண்முதா வேண்முதா வேண்முதா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியை சேர்ந்த மருது சாய் பிரதேச மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ஓடி நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அதிகாரி வேங்கை சேர்வுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உச்சப்பள்ளிப்பட்டி மெய்யப்ப நினைவாக தில்லை நாயகியா திருவாரூர் செல்ல விடையப்பா நாச்சியப்பன் மூலமா.
அது மாதிரி அங்கே வரணும்.
பைக் வாங்க பைக் வாங்க. 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். புதுப்பட்டி காளீஸ்வரனா, புதுப்பட்டி சாய் பிரதர்சா, பதினெட்டாம் முருகேசா, புதுப்பட்டி கோமாளியப்பனா, காளிமுத்து சேர்வையா.
போட்டேன் போட்டேன். இந்த ரெண்டை விட்டுருவோம், இந்த ரெண்டை விட்டுருவோம்.
தம்பி பைக்கு அந்த டிராக்ல வந்துருங்க. பைக் இந்த டிராக்ல யாரும் வராதியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டையை சேர்ந்த மருது சாய்புரம் பெறுமாறு முதலாவதாக. இரண்டாவதாக நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அதிகாரி வேங்கை மாடு இரண்டாவதாக.
மெதுவா மெதுவா. அந்த இன்ப நாணை விட்டுருவோம், இன்ப நாணை விட்டுருவோம், இன்ப நாணை விட்டுருவோம், இன்ப நாணை விட்டுருவோம்.
திருவாரூரை சேர்ந்த வரையப்பா நாச்சியப்பன் மூலமா உத்தரப்பிரதேச சேர்ந்த
நிப்பாட்டிங்க, நிப்பாட்டிங்க, நிப்பாட்டிங்க,
ஏய் ஓட்டுனே ஓட்டு, லெவலா தேம்பராய ஓட்டு போ.
நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. ஸ்ரீ ஸ்ரீ நிப்பாட்டி. அப்படியே நிப்பாட்டி, அப்படியே நிப்பாட்டி, அப்படியே நிப்பாட்டி.
நினைவாக மருது சாய் பிரதர்சா, புதுப்பட்டி கோமாளியம்மன் 18ஆம் குடி முகிலேசா போடுமே. தாராவேல் காளிமுத்து சேர்வை புதுப்பட்டி செல்லமூப்பனா திருச்சி கலாபுர மாரியம்மன்.
பரவாயில்ல, சந்தோஷம் வந்தா வந்தா
ஏய் சந்தோஷ் சேர்த்து ரெண்டு ட்ராக்க தூக்கி போடுறா.
மெதுவா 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 மெதுவா. அந்த டிவைடர் போகும்போது
டேய் இந்த ட்ராக்க தூக்கி போட்டு சந்தோஷ், இந்த ட்ராக்ல ஆடா செவல குதிரை இது பாக்குதுல.
மெதுவா மெதுவா பின்னாடி எடுத்துட்டு வருவோம், பின்னாடி எடுத்துட்டு வருவோம். மெதுவா
ரைசா தூக்கி உள்ள வச்சிடறா.
மெதுவா மெதுவா. ஸ்ரீ ஸ்ரீ பின்னாடி பின்னாடி எடுத்துட்டு போவோம். போட்டும் ஸ்ரீ, போட்டும் ஸ்ரீ, போட்டோம். முன்னாடி போவோம். மாடு திரும்பி போகுது. போட்டோம் போங்க.
என்ன போதுனே இடையே தாண்டுனே.
இடைமல்லூர் சொன்னாப்ல. ஆ போட்டோம். இல்லை இல்லை, இப்படியே போட்டு போவோம். உள்ள பூந்துருங்க, பூந்துருங்க, பூந்து போயிட்டே இருங்க.
இரண்டு வண்டிகள் தனியாக.
வலது வலது வலது.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவனா சந்திரனா?
போட்டோம் போட்டோம் போட்டு போட்டோம் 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 போட்டேன்.
13 வண்டிகள் பொருட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
அந்த வண்டியை ஓரம் கட்ட சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் அதிகார இயங்கி சேர்வார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தாராளம் காளிமுத்து சேர்வையா, முன்னாள் தலைவர் கீழா மலைராஜா, திருவாரூர் உடையப்ப நாச்சிரப்ப நம்மளை முத்துசிங் கொஞ்சம் மெய்யப்ப நினைவாக திருநெல் நாயகியா, திருத்தணியை சேர்ந்த காளீஸ்வரனா?
போட்டேன்.
கடுமையான போராட்டம்.
வலது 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 போற மாதிரி அப்படியே முன்னாடி போயிரு.
கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலனா, புதுப்பட்டி கோமாளி அம்மான் கொத்தமங்கலத்தைச் சேர்ந்த செல்வி ஆரோக்கிய சாமியா, சோழபுரத்தை சேர்ந்த கனி ராவுத்தரா, சோழபுரத்தை சேர்ந்த செல்லக்குட்டியா, தஞ்சாவூர் மாவட்டம் இளங்காடுவா? ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி. அந்த பின்னாடி ஒரு பைக் யாருதா? ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? என்ன இருக்கு? 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி மருது ஜாய் பிரதேச முதலாவதாக. முதல் பரிசை பெறுவதற்கு
மெதுவா மெதுவா.
புதுப்பேட்டையை சேர்ந்த காளீஸ்வரர் நினைவாக மருது ஜாய் பிரதேசா, புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் EKM Krishnamurthy அதிகரை வேங்கை சேர்வையா? ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடிகள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். திருச்சி சமயபுரம் மாரியம்மனா, கல்லந்தரி ஐந்து கோயில் சாமி துணையா, காஞ்சிரநகர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கீதா மலையராஜா, புதுப்பட்டி காளீஸ்வரர் நினைவாக மருது பிரதேசா, திருவாரூரை சேர்ந்த
கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம்.
வளைவு வளைவு ஓட்டாளிகள் கவனம். மாடு திருமணம், மாடு திருமணம், மாடு திருமணம். இந்த கேப்ல திருமணம், கேப்ல திருமணம்.
மெதுவா. இல்லை இல்லை, அப்படியே ஏற்றி நிப்பாட்டிக்கிறோம் எப்பவும் போல.
மெதுவா திருமணம், மெதுவா திருமணம். என்ன திருமணம்?
மெதுவா மெதுவா மெதுவா.
அங்கிட்ட வண்டியில நிப்பாட்டி போய் மெதுவா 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 திருப்புங்க. என்ன கேப்ல திருப்புங்க. 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அதிகாரம். மூன்று புதுப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி. 15 13வது சீட்டு கோட்டரத்தம்பட்டி சிவபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை.
என்ன விளாடுறியா?
நீ கேப்ப விட்டுட்டு விலகி நின்றுக்கா.
எனக்கு தெரியாதா? புரிய கூட ஓட்டுறா.
இங்க வெடிச்சுக்கு அஞ்சாம் மாட்டை காணாமே.
உள்ள போயிட்டு வந்தானே.
யாரு? அங்கண்ணா?
அங்க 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 6 7 மாடு வரலையா?
அங்கனே அங்கனே. சந்தோஷம் அஞ்சுல வரையா?
அட்டு போட்டா ஒரு பேரும் போயிடும். எத்தனை போட்டா? நாலா?
ஆமா, ஏழு முடிச்சு உங்கள்ட்ட என்கிட்ட 3 இருக்கு.
இந்தாயா கழுத்துல கோர்த்து போறேன். கொஞ்சம் வளப்பு, கொஞ்சம் வளப்பு, இங்கிட்டு வாப்பு, இங்கிட்டு வாப்பு. வண்டி திரும்பட்ட, இங்கிட்டு போப்பு, வண்டி திரும்பட்ட. என்னடா மாட?
ஏய் 5 பரிசுடா, 5டா, 5டா, ஓட்டுடா.
5 ஓட்டு ஓட்டு 5.
பையப்பா பையப்பா. ஏய் இந்தா கொடி கொடி கொடி. கொடியே வாங்கடா, கொடியே வாங்கடா. 5 5.
ஓட்டுங்கடா. என்னடா மாட்டை
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் போயிரு போயிரு போயிரு.
அடி ஓட்டா கிளம்பியா.
6 6 6 அண்ணே. 5 பிரிச்சிருக்கு, போயிட்டே இருங்க.
போங்க 5 இருக்கு. போங்க மாடு
6 வண்டியில 12.
வேகமான கூட்டம் தரக்க.
ஏன் கடைசிட்டு போய்க்கினே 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 திருப்பினே. அண்ணே அண்ணே மெதுவானே மெதுவானே.
ஓட்டு போயா போயா. அண்ணா வேகமா இருக்கு, போயா.
வேகமா இருக்கு, வேகமா இருக்கு, தட்டி விடுங்க.
தட்டி விடியா, வேகமா இருக்கு, தட்டியா.
வா வா.
இவ்வளவு ஸ்பீடா இருக்கு அப்படியா?
அதான் கடைசி சீட்டு. அதான் கடைசி இப்போதான் வருது.
எவ்வளவு ஸ்பீடா இருக்கு.
இப்போ போகும்போது நல்லா போயிடும்.
நம்ம பிடிச்சிரும் போல என்ன எல்லாத்தையும்.
அதான் கடைசி சீட்டு நல்லா தான் இருக்கு. அண்ணே அதான் அவர் ரெண்டு வண்டியும் மாறினா ஆறாவதுல, அப்புறம் அங்கிட்ட அங்கே நல்லா பிடிச்சா அஞ்சாவது.
டேய் 8டா 8.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏய் அதை அடிச்ச 5டா சந்தோஷ்.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
அதை அடிச்ச 5. போண்டா அப்படியே வரட்டும்.
மெதுவா மெதுவா பின்னாடி லாரி. ஏ ஒரு மாதிரி மாதிரி பசங்க போட்டேன்.
தாண்டிட்டே
அது வந்து மாறி போட்டு
போயிடும்.
மெதுவா மெதுவா பார்த்து. 5 5 போட்டோம் போங்க.
யாரு?
போட்டா
உள்ள போட்டு குடிக்க போறாங்க. வாயில அவுத்துட்டாங்க.
போட்டா மெதுவா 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 கரெக்டாக போய் போஸ்ட் அடிக்குது பாருங்க.
இல்ல
மெதுவா மெதுவா மெதுவா. போட்டோம் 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 போட்டு போட்டு போட்டோம் போட்டோம். வலது பக்கம் வலது பக்கம். மாடு வந்தது.
வலது தானே மாடு தூக்குது.
சரி இடது பக்கம் மாறிடுங்க. போட்டோம் முத மாடை பிடிச்சிருவோம்.
போட்டு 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 ஆறு ஆறு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை. ஓட்டி வருகிற சாரதி சந்திரன். புதுக்கோட்டை மாவட்டம் பொதுக்குளம் வேங்கை கிருஷ்ண மூர்த்தியோட மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகார வேங்கை சேர்வை அப்படின்னு படிக்கிறேன் படிக்கிறேன் உரக்கடிக்கிறேன்.
நிக்க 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 நிக்க.
பார்த்து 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 பின்னாடி கம்பி. முதல் பரிசை தட்டி சென்ற மாடு கொடிக்குளம் வேங்கையும் கிருஷ்ணமூர்த்தி அதிகார வேங்கை சேர்வை அந்த மாட்டை ஓட்டி வந்த சாந்தி சந்திரன். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டியை சேர்ந்த மருது ஜாயபிரதார் காளீஸ்வரர் நினைவாக அந்த மாட்டை ஓட்டி வந்த சாந்தி சிவா. என்னப்பா கொடியே பார்த்தா பண்ணது. நடந்து முடிந்த தேன்சிட்டு வண்டி பதியத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாடு கொடிக்குளம் வேங்கையும் கிருஷ்ண கரெக்ட் வரட்டு உள்ள போங்க. மீண்டும் மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி மருந்து ஜாய் பிரதர்ஸ் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சிவபாலா ஓட்டி வருகின்ற சாதி சதீஷ். போச்சுப்பா, என்னப்பா அங்கிட்டு அங்கிட்டு கட்டையிலே போயிருந்தது அந்த மாடு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி மருது ஜாய் பிரதர் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சுப்பபாலா ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவயல் சதியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி ஜாய் பிரதர் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சுப்பபாலா அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரதி சதி. ரைட் படி வாங்கிருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு நாலாவது மாடு பக்கத்தில் வந்துருச்சு. தஞ்சை மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இளங்காடு சம்பத் நினைவாக தன்வந்த் சேது கூடநாளை சேர்ந்த தமிழரசா, தஞ்சாவூரை சேர்ந்த தமிழரசா தன்வா. 18ஆம் படி நீலேஷ் புதுப்பட்டி கோமாளியவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 18ஆம் படி நீலேஷ் புதுப்பட்டி கோமாளியவா. 18ஆம் படி இன்பு.
இந்த எங்கே போனேன்னு தெரியல.
அஞ்சாவது மாடு வந்துருச்சு, ரோட்டை மறைக்காதேப்பா.
ஒன்று யாருன்னு இல்லை தெரியலையா.
அஞ்சாவது மாடு வந்துருச்சு, ரோட்டை மறைக்காதியா.
நம்ம ஏதோ கறிக்கடை தான் தெரியும்.
ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு யாரும் வருங்கப்பா. பாத்து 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 பாத்தியா பாத்தியா
ஐயா ஐயா குடிய கெடுத்து டேய் டேய்.
தம்பி, கொடியை வருங்க. எலியை தாண்டி கொடியை வருங்க. கொடியை தான் வாங்கிட்டு வாங்க.
போயிட்டே இருக்கு.
அதை வீடியோ எடுத்துக்கிட்டியா?